திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. இந்த சரணாகதி தத்துவம் அப்படிங்கிறத பற்றி பேசணும்னு ஒரு 2-3 நாளாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து துக்கமயமான சம்பவங்கள் நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்தாலும் இதில் பார்த்தாலும், குறிப்பாக இந்த விமான விபத்து, அது ரொம்ப மிக மோசமான ஒரு விமான விபத்து. அது ஒரு 242 பேரில் ஒரே ஒருவர் தப்பி உயிர் பிழைச்சிருக்கார் என்பது ஆச்சரியமாக சொல்லப்படுகிறது. அது விழுந்த அந்த மருத்துவ கல்லூரியினுடைய அந்த விடுதி, அந்த மாணவர்கள் அதில் வேறு ஒரு 10 பேர் இறந்து போனாங்க. இப்படி ஒரு பெரிய ரேரஸ்ட் ரேர் அப்படின்னு சொல்கிறார் ஒருத்தர். அந்த மாதிரி இது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, ஆனால் இப்படி நடந்து விட்டதுன்னு சொல்லுகிற போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதற்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வுகள் இப்படி நிறைய பார்க்குற போது நமக்கு வாழ்க்கையினுடைய நிலையாமையை ரொம்ப எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கை துக்கமயமானது அப்படிங்கிறதையும் எண்ணி பார்த்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அப்போது இந்த நம்முடைய இறை கோட்பாடு, நம்முடைய சைவம் இறைவனோடு இறைவனை சரணடைந்து விட்டால்தான் நமக்கு இந்த துன்பத்திலிருந்தே விடுதலை கிடைக்கும் அப்படின்னு தோணுது. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள்ங்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். இறைவனோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த ஆசை கூட இருக்கக்கூடாதுங்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நம்ம பற்று தான். அது நம்முடைய குடும்பத்தின் மீது வைக்கக்கூடிய பற்றாக இருந்தாலும் சரி, அல்லது சக மனிதர்களோடு, சக உயிர்களோடு, அல்லது பொருள்கள் மீது, இப்படி ஏதோ ஒன்று நம்ம வைக்கிற பற்று தான் நம்முடைய துன்பத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பற்று குறையணும், அதான் துன்பத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கு இந்த வாழ்க்கையே துக்கமயமானது தான் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. நிறைய தத்துவங்கள். அதனால தான் இந்த வாழ்க்கை ரொம்ப பொய், இது மேலே ரொம்ப பற்று வைக்காதீங்க, மனிதர்கள் மீது, உறவுகள் மீது எதுவுமே பற்று வைக்காதீங்கன்னு நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது இறைவன் மீது மட்டுமே பற்று, பற்றுக பற்று அற்றான் பற்றினை அப்படிங்கிறார். அப்போது இறைவனை மட்டுமே பற்றி கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லை. நீங்கள் எதிலிருந்து விடுபட்டு கொள்கிறீர்களோ அதிலிருந்து வரக்கூடிய துன்பம் உங்களுக்கு வராமல் போகுங்கிறார் வள்ளுவர் துறவு அதிகாரத்தில். இப்படி இந்த சரணாகதி தத்துவம் என்னன்னா, முழுமையாக நீயே தான் எல்லாம். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஞானிகள், நம்முடைய அடியார் பெருமக்கள் எல்லாம் இறைவனையே முழுமையாக சரணடைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். நம்ம 63 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கிற போதும், அல்லது பொதுவாகவே உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஞானிகளுடைய வாழ்க்கையை பார்க்கிற போதும் இந்த தத்துவம் தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் பிரதிபலிக்குது. அவங்க முழுமையாக இறைவனை சரணடைந்து விடுகிறார்கள்.
அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, ஒரு ஆச்சரியம் எல்லாமே நிகழுது. அப்போது நாம் இன்னும் இந்த சரணாகதி தத்துவத்தை நிறைய உணர வேண்டும் அப்படின்னு தான் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அடிக்கடி சொல்லுகிற ஒரு சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு மகாபாரதத்தில் திரௌபதி அவளுடைய துகில் உரியப்படுகிற போது அவள் அவரோட புடவையை துச்சாதனை இழுத்துக்கிட்டே இருக்கிறான். அது வண்ண வண்ண புதுச்சேலை அப்படின்னு சொல்லி பாரதி சொல்வதைப் போல் புதுசு புதுசாக வந்து விழுந்து கொண்டே இருந்தது என்று சொல்வதைப் போல் நான் கூட என்னுடைய கவிதையில் அதை பதிவு செய்திருப்பேன். அது கிருஷ்ணன் சின்ன பிள்ளையாக இருக்கிற போது தீராத விளையாட்டு பிள்ளையாக இருந்தார். அப்போ அந்த கோபியர்களுடைய ஆடைகளை எல்லாம் கண்ணன் திருடி வைத்து கொண்டான். அது ஏன் தெரியுமா? பின்னாடி திரௌபதிக்கு கொடுக்க பயன்படும் என்பதற்காகவே அவன் அந்த ஆடைகளை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டான்னு என்னோடய கவிதை புத்தகத்தில் நான் பதிவு செய்திருந்தேன். அது ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க அந்த கற்பனை. அப்படி வண்ண வண்ண புது சேலைங்கிறார் பாரதி. அப்படி அவன் துச்சாதனன் திரௌபதியினுடைய அந்த ஆடையை பிடித்து இழுக்கிற போது வண்ண வண்ண புதுச்சேலை வந்து விழுகிறது. அவள் பரந்தாமா பரந்தாமான்னு கிருஷ்ணனை நோக்கி அழைக்கிறாள். ஒரு கையில் அந்த சேலையை பிடிச்சிக்கிட்டே அழைக்கிறா. அதுவரை வரவில்லை இறைவன். அந்த ஒரு கையையும் விட்டுட்டு இரண்டு கையையும் தலைமையில் குவித்து முழுமையாக சரணாகதி அடைந்து இறைவா என்று அழைக்கிற போது அவன் ஓடி வந்து உதவத் தொடங்கினான். இதுதான் சரணாகதி தத்துவத்தினுடைய முழுமையான விஷயம்னு சொல்லுவாங்க. அப்போது இறைவனை முழுமையாக சரணடைந்தால் நம்ம அப்போ தான் இறைவனுடைய அந்த அற்புதம் நிகழும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவ்வளவு பக்குவம் நமக்கு எப்படி ஒரு திருஞான சம்பந்தர் ஒரு குடத்தில் சாம்பலாக இருந்த பெண்ணை உயிர்ப்பித்தது அப்படிங்கிறதுனா அதுக்கு எவ்வளோ பெரிய ஞானம், எவ்வளோ பெரிய ஆற்றல், எவ்வளோ பெரிய இறை நம்பிக்கை, எவ்வளோ பெரிய இறை அர்ப்பணிப்பு ஆற்றல் தேவைப்பட்டிருக்கும். ஒரு திருநாவுக்கரசர் எல்லா சிரமங்களிலிருந்து மீண்டு வருகிறார் அப்படின்னா கடலில் கல்லை கட்டி தூக்கி போட்டால் கூட வந்துடுறாரு. சுண்ணாம்பு கால்வாய் ஏசி ரூம் மாதிரி இருக்குங்கிறாரு. எப்படின்னா அப்போ இறைவனை எந்த அளவுக்கு அவர்கள் நம்பி இருப்பார்கள், எந்த அளவுக்கு சரணடைந்திருந்தால் அந்த ஞானம் அவங்களுக்கு சித்தித்திருக்கும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றும் அப்போது நம்முடைய ஒரே விஷயந்தான் சார், நம்முடைய துன்பங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் பற்றுக்களை குறைத்து கொள்ள வேண்டும். அதான் நம்முடைய ஆசைகளை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். பற்றுக்கள், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் மீது வைக்கிற பற்றுகள் கூட நமக்கு மிகப்பெரிய துன்பத்தையே கொடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது யார் மீது வைத்த பற்றாக இருந்தாலும் இது என் செயல் அல்ல இறைவா, இது உன் செயல், நான் ஒரு கருவியாக இருக்கிறேன், என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கு அது துன்பம் தான் தருது.
இறைவா, இது உன் செயல், உன்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், என்னை கருவியாக பயன்படுத்து, நான் கருவியாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி நம்முடைய காரியங்களை, நம்முடைய அன்றாட காரியங்களை நாம் செய்ய தொடங்கினால் நமக்கு இருக்கிற இந்த மன அழுத்தம் குறையும், நம்முடைய இந்த மனபாரம் குறையும், துக்கம் குறையும், பற்று குறையும் அப்படின்னு நம்முடைய ஞானிகள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள், நம்முடைய அடியார் பெருமக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். ஆகவே இறைவனை சரணடைதல் என்பது முழுமையாக சரணடைதல். அதை நோக்கி தான் நம்மளுடைய ஆன்மீக பயணம் இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். தொடருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.